ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen சுக்கு பால் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இது அந்த காலத்தில் நம்ம பாட்டி மாதிரிலாம் செஞ்சு கொடுத்த உணவு. இது வந்து ஒரு கஞ்சி மாதிரி இருக்கும். இருமல், அதாவது விடாத இருமலை கூட விரட்டி அடிக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கலாம். அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கூட இல்லை, அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். இந்த மூணுத்தையும் நல்லா கழுவிட்டு, நல்லா 2-3 தண்ணி நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அது கூட என்னெல்லாம் சேர்க்கலாங்கிறது பார்க்கலாம். இது சுக்கு பால் அப்படிங்கிறதுனால சுக்கு கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ சுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் தட்டி அது கூடவே ஊற போட்டுடலாம். இந்த அரிசியெலாம் போட்டிருக்கேன்ல, அது கூடவே ஊற போட்டுடலாம். வாசத்துக்கு 3 ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 3 தேங்காய் துண்டு எடுத்து வச்சுருக்கேன், சில்லு எடுத்து வச்சுருக்கேன், அதை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது அப்புறமா தேங்காய் பாலாக கூட ஊற்றலாம். இப்போ அரைச்சா ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாம்ல, அதுக்காக தான் அதையும் சேர்த்து போட்டு வச்சிடுறேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறமா அரைச்சி என்ன பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கஞ்சி மாதிரி இதை சுக்குப்பால் சாப்பிட்டோம் அப்படின்னா எவ்வளோ தான் இந்த வறட்டு இருமலிருந்து நம்மளை கஷ்டப்படுத்தினா கூட அதை விரட்டி அடிச்சிடலாம். பார்த்திங்களா? இதை வந்து இப்போ நல்லா ஊறிடுச்சு. நல்லா சுக்குலாம் கூட ஊறி பதமாக இருக்குது. இதை அப்படியே வந்து மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றியே அரைச்சிடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இன்னும் கூட தண்ணி கூட ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதை வந்து அப்படியே கிண்டக்கூடாது, அப்படி கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஏன்னா நம்ம சுக்கு அப்படியே போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், அதில் இருக்கலாம் நாரெலாம் இருக்கலாம். அதனால் இதை நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணலாம். இதில் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி மறுபடியும் போட்டுக்க. இப்போ தேங்காய்க்கு பால் எப்படி எடுப்போம் அந்த மாதிரி 2-3 தடவை இது மாதிரி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அதில் இருக்க ஜூஸெல்லாம் எடுத்துடலாம். கடைசியில் அந்த சக்கை மட்டும் நிற்கட்டும். ஏலக்காயில் இருக்க தோல் இருக்கும், சுக்கில் இருக்க நார் இருக்கலாம், அதெல்லாம் போட்டு நல்லா அதெல்லாம் போகட்டுங்கிறதுக்காக தான் நைஸாக நம்ம சாப்பிடும்போது குடிக்கும்போது இது வந்து லிக்விடாக அப்படியே குடிக்கலாம். சுக்கு பால்ன்றதுனால கொஞ்சம் கொல கொலன்னு கஞ்சி மாதிரியும் சாப்பிட்லாம். இது மாதிரி தொண்டையில் அது படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம குடிக்கும்போது தொண்டையில் அது பட்டுச்சுன்னா அது ஒரு மாதிரி தோணும். ஏற்கனவே நம்ம இருமல் அவஸ்தைப்பட்டுட்ருப்போம், இதில் வேறு இது வேறு, அப்போ குடிக்கவே பிடிக்காது. அதுக்காக தான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு.
அந்த தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கலாம், நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இப்போல்லாம் யாரும் இப்படி செய்கிறதும் இல்லை, சாப்பிட்றதும் இல்லை. இது இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக செஞ்சு அதை நெய்யெல்லாம் போட்டால் அல்வா மாதிரி இருக்கும். இது வந்து கொஞ்சம் லிக்விடாக தான் குடிக்கணும். அப்படி குடிக்கிறதுக்கு நல்லா தொண்டைக்கு எதமாக இருக்கும். நல்லா இப்போ எங்கே பார்த்தாலுமே சளி, இருமல், ஜுரம் அப்படின்ட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ தேவையான அளவு கருப்பட்டியோ வெல்லமோ எது இருக்கோ பனங்கள் கண்டோ அதை வந்து நம்மளுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்தாப்பில் எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். பாகு காய்ச்சிக்கலாம். பாகு பதம்லாம் தேவையில்லை, சும்மா அந்த வெல்லமோ கருப்பட்டியோ எது போடுறோமோ அது கரைஞ்சா போதும். நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதித்த உடனே இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வச்சு அதில் வந்து இந்த நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை அப்படி ஃபில்ட்ரு பண்ணிடலாம். தூசி எதுவும் இருந்தாலும் தங்கிடும், அதுக்காக ஃபில்ட்ரு பண்ணிடலாம். நல்லா எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வடிகட்டி வச்சுருக்க அந்த கரைசலை அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த லிக்விடையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில், மீடியம் கூட வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக கலரலாம். நல்ல சூடான அந்த வெள்ளை பாகில் இதுவும் நல்லா கலந்து நல்லா நிறம் மாறி வரும். இதை வந்து கைவிடாமல் கிளறணும். ஏன்னா அரிசி உளுந்து எல்லாம் போட்டிருக்கோம், வெந்தயம்லாம் போட்டிருக்கோம். அது அப்படியே வந்து ஒட்ட ஆரம்பிக்கும், அப்படியே சுருண்டு வந்து ஒட்ட ஆரம்பிக்கும், அப்படியே திரண்டு வந்து. அதுக்காக நம்ம வந்து கைவிடாமல் கிளறணும். சீக்கிரம் ரெடி ஆகிடும். நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு குடிக்கிற கன்சிஸ்டன்சி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். கலந்து விட்டால் நல்லா குடிக்கலாம் லிக்விடாக, அதாவது எதாவது குடிக்கிற மாதிரி சூப் மாதிரி குடிக்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். இது வந்து ஒரு நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு கஞ்சி பதத்தில் அப்படி ஸ்பூனில் எடுத்து அப்படி சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன். அதனால் இது அப்படி கைவிடாமல் கிளறிட்டே வரலாம். அப்படியே அந்த அரிசி உளுந்து வெந்தயம்லாம் போட்டிருக்கோம்ல, அது வந்து வெந்து வரணும். அப்படியே வெந்து அப்படியே நல்லா கலந்து வரட்டும். நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் சுக்கு ஏலக்காய்லாம் இருக்குது, அந்த தேங்காய்லாம் போட்டுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதனால் இது மருந்து மாதிரி நினச்சி குடிக்காமல் ரொம்ப விரும்பி சாப்பிடலாம். எவ்வளோ தான் இருமல் இருந்தாலும், நம்ம இருமல் வந்துருச்சுன்னா, சளி பிடிச்சி இருமல் வந்துச்சுன்னா சில நேரம் வறட்டு இருமல் வந்து போட்டு பாடாப்படுத்தும். எப்பேற்பட்ட வறட்டு இருமலையும் இதை தொடர்ந்து ஒரு 3 நாள் சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஓடியே போயிடும், காணாமலே போயிடும், இருந்த இடம் தெரியாமல் போயிடும். பார்த்தீங்களா, இப்போ கரெக்டாக பக்குவமாக வந்துருச்சு. இவ்வளோ போதும். நம்ம சுட சுட சாப்பிட்றணும். ஆனால் சூடாக சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்களேன், இன்னும் கொஞ்சம் கிண்டி கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்புலாம் போட்டால் ஒரு ஹல்வா மாதிரி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் குடிச்சு பாருங்கள். அந்த காலத்து பாட்டி வைத்தியம் அது, நம்ம மறந்துடக்கூடாது. கண்டிப்பாக நம்ம செஞ்சு பார்ப்போம். செஞ்சு பார்த்து எவ்வளோ இருமல் இருந்தாலும் அதை விரட்டி அடிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் டேக் கேர், டாடா, பாய்.